அந்த மசூதியில எதை வச்சு வணங்குறீங்க கேட்கிறாங்க. மசூதி என்பதை பொறுத்த வரைக்கும் அது கடவுளுடைய இடம் கிடையாது, கடவுள் குடியிருக்கிற இடம் கிடையாது. அது ஒரு சுத்தமான இடம். நபிகள் நாயகம் சொன்னாங்க, எனக்கு பூமி முழுவதும் தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கு, இங்கே கூட தொழுவலாம், எங்க வேணாலும் தொழுவலாம். தொழுவதற்கு ஒண்ணு இருக்கணும் முன்னாடி அப்படிங்கிறது கிடையாது. மசூதி என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா சுத்தமா ஒரு இடமா இருக்கும். சுத்தம் பண்ணுவதற்கு தண்ணி வசதி செஞ்சிருப்பாங்க. பள்ளிவாசல் நுழையிறதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு நாளைக்கும் ஐந்து முறை கை கால் முகத்தை எல்லாம் கழுவிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு கை கால் முகத்தை கழுவிட்டு தான் என்ன செய்வாங்க, பள்ளிவாசலுக்குள்ள வருவாங்க. எந்த பள்ளிவாசலுக்கு போனாலும் சும்மா உள்ள போயிட முடியாது. அனைவருமே என்ன செய்யணும், தொழுகைக்கு போகும் பொழுது கை கால் முகத்தை கழுவுவதற்கு பைப்புகளும் அல்லது அகல் அகல்ல குளம் மாதிரி கட்டி தண்ணீரை வைத்திருப்பார்கள். அதுல தண்ணி எடுத்து சுத்தம் பண்ணிட்டு போவாங்க. போன சுத்தமான இடமா இருக்கும். அது காபாங்கிற மக்காவுல இருக்கிற காபா ஆலயம் இருக்கு இல்லையா, அந்த டைரக்ஷன்ல இருக்கும். எந்த பக்கம் அந்த காபாங்கிற ஆலயம் மக்காவுல இருக்குதோ அதை நோக்கிற விதம், நோக்கிற மாதிரி இல்லை, அதுக்கு நேர கோடு கழிச்சு போனா அங்க போய் முடியும். அந்த டைரக்ஷன்ல எல்லா பள்ளிவாசலும் என்ன செய்யப்பட்டிருக்கு, கட்டப்பட்டிருக்கு. வெறும் செவர் தான் இருக்கும். அது குறுக்க யாரும் போகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டியும் ஒரு எல்லைன்னு வகுக்கணுங்கிறதுக்காக வேண்டி நாலு பக்கம் உள்ள செவர் மாதிரி தான் ஃப்ரண்ட்ல உள்ள செவரும் இருக்கும். முன்னாடி உள்ள செவருக்குன்னு ஒரு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அதுல ஒரு படி மாதிரி மேடை ஒண்ணு வச்சிருப்பாங்க. அது எதுக்குன்னு கேட்டா வெள்ளிக்கிழமைக்கு வந்து ஒரு உரை நிகழ்த்துவாங்க, சொற்பொழிவு. அது உயரமான இடத்துல நிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அந்த சொற்பொழிவு நிகழ்த்துறவர் ஏறி நின்று உயரமா இருந்தா தானே எல்லாரும் பார்க்க முடியும். இப்ப நீங்க கீழே உட்கார்ந்துருக்கிறீங்க, இது கொஞ்சம் வசதி போட்டிருக்கிறாங்க. எதுக்காக வசதி போட்டிருக்காங்கன்னா அப்பதான் தெரியும். அந்த லாஸ்ட்ல உள்ள வரைக்கும் தெரிகிறதா இருந்தா இது கொஞ்சம் உயரம் ஹைட்டா தான் இருக்கணும். அந்த மாதிரியான நோக்கத்திற்காக வேண்டி ஒரு படி ஒண்ணு இருக்கும். மூணு படி ஏறி மூணாவது படியில நின்று அது உரை நிகழ்த்திட்டு இறங்கிடுவார். வேற ஒண்ணுமே இருக்காது, மசூதியில ஒண்ணுமே இருக்காது. அப்ப மசூதி என்பது என்னன்னு கேட்டா மனசால் இறைவனை நினைத்து, மசூதியில் இறைவன் இருக்கிறான்னு நினைக்க கூடாது. மசூதியில இறைவன் கிடையாது. இறைவன் அவனுக்கே ஒரு இடத்துல இருந்து கொண்டிருக்கிறான், நம்மளெல்லாம் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அப்ப மசூதி என்பது ஒரு சுத்தமான ஒரு இடம். அந்த சுத்தமான இடத்தில் போய் தொழ வேண்டும். யூனிஃபார்ம் எதுக்கு கூட்டமா சேர்றோம்னு கேட்டா அந்த நான் ஏற்கனவே சொன்னதுக்காக வேண்டி சகோதரத்துவம், இணைந்து நிற்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகமாகிக் கொள்வது, ஒருத்தர் ஒருத்தர் விசாரித்துக் கொள்வது, என்ன சாப்பிட்டீங்களா, என்ன இருக்கு, அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அது உதவுகிறது. அதுக்காக வேண்டிதான் இந்த பள்ளிவாசலுக்கு போறோமே தவிர எதையும் பார்த்து விட்டு முன்னாடி எதையும் வச்சு அப்படிலாம் கிடையாது. முன் சில பேர் சொல்லுவாங்க, முன்னாடி என்ன மாதிரி இருந்தா தானே ஓர்மைப்பட முடியும், ஒரு ஓர்மை வரணும்ல, ஒரு ஈடுபாடு தொழுகையில வரணும் என்றால் ஏதாவது ஒண்ணு வேணுமே, அதெல்லாம் கிடையாது. எந்த ஒண்ணும் இல்லாம எங்களுக்கு ஓர்மை வரும். பள்ளிவாசல தொழுகையில கையை கட்டி நின்ட்டோம்னு சொன்னா இடி இடிச்சாலும் நாங்க திரும்பி பார்க்க மாட்டோம். பெரிய கூச்சல் குழப்பம் இருக்கும், நாங்க திரும்பியே பார்க்க மாட்டோம். தொழுகையை முடிக்கிற வரைக்கும் பாம்பு தேள் வந்து அடிக்கிறதுக்காக கையை கட்டிட்டு விட்டுட்டு செய்யலாம், அடிச்சுக்கலான் இருக்கே தவிர எந்த ஒரு சலசலப்புக்காக வேண்டி நாங்க கவனம் திருப்ப மாட்டோம். ஒரே மாதிரி நிற்போம். குனின்னு சொன்னோன்னு குனிவோம், நிமிரணும் அல்லாஹுக்கு பெருமாங்க குனிஞ்சிருவோம். எல்லாரும் ஒரே நேரத்தில் குனிவாங்க.
நிமிர் அந்த யூனிஃபார்ம் ஒரு ராணுவம் எடுக்கு மாதிரி நடக்கும், அவ்வளவுதானே தவிர அங்க இறைவன்லாம் கிடையாது. சுத்தமான இடம், ஒண்ணுமே இருக்காது பள்ளிவாசல்ல. எதையும் பள்ளியா இதை கூட பள்ளிவாசல் விலை கொடுத்து வாங்கிட்டோம்னா இதை கூட பள்ளிவாசல் ஆக்கிக்கலாம். பள்ளிவாசல்ங்கிறது ஒரு கட்டடம், அவ்வளவுதானே தவிர அது வந்து அதுல கடவுளுக்குன்னு ஒரு பிரதிஷ்டை செய்வது, அதுக்குன்னு தனியா பூஜை செய்வது, பள்ளிவாசல் ஆக்குறதுக்குன்னு சில சடங்கு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வீட்டை கூட பள்ளிவாசல் ஆக்கிடலாம். வழங்குதா? பள்ளிவாசல்ல ஒண்ணுமே இருக்காது, சுத்தமான இடம், அவ்வளவுதான்.